அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் நபிகளாருக்கு முந்திய காலத்தில் என்கிற தலைப்பின் கீழ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்காலத்தில் வாழ்ந்த மரணித்த, அது பனி இஸ்ரவேல் சமுதாயமாக இருந்தாலும் இன்ன பிற சமுதாயத்திலும் சரி, தனிப்பட்ட நபர்களுடைய ஒரு சிலருடைய வாழ்க்கையை நமக்கான பல பாடங்கள் நிறைந்ததாக நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அது குறித்து நாம் தொடர்ச்சியாக அறிந்து கொண்டு வருகிற தருணத்தில் இன்றைய தினம் நபி அவர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு சொற்பொழிவு, கிரகண தொழுகை ஒன்று நபி அவர்களுடைய காலத்தில் தொழ வைக்கப்படுகிறது. சூரிய கிரகணம் ஏற்பட்டு அந்த தொழுகைக்கு பிறகு நபி அவர்கள் ஒரு பயான் ஒன்றை நிகழ்த்துகிறார்கள். அந்த பயான்ல அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் முன்னாடி காலத்தில் வாழ்ந்து மரணித்த ஒரு மூன்று நபர்களை நினைவு கொடுத்துறாங்க நினைவுபடுத்துறாங்க. இந்த மூணு பேருமே வெவ்வேறு காலத்தை சார்ந்தவர்கள், மூணு பேருமே வெவ்வேறு காரியத்தை செய்தவர்கள். மறுமை நாளில் இவர்களுடைய இருப்பிடம் எப்படி இருக்கும் என்பதை நான் இப்பொழுது இந்த இடத்துல பார்த்தேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. யார் அவர்கள் என்று கேட்டால், ஒருவர் இரக்கமற்ற செயலில் ஈடுபட்டு நரகத்திற்குரியவராக மாறியவர், ஒருவர் இரக்கத்தோடு செயல்பட்டு சொர்க்கத்திற்குரிய நபராக மாறியவர், இன்னொருவர் பிறருடைய பொருளை அபகரிப்பதில் துடியாய் துடித்த நபர், அவரும் நரகத்திற்குரியவர். ரெண்டு நரகவாசியை ஒரு சொர்க்கவாசியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த கிரகண தொழுகைக்கு பிறகு உள்ள அந்த பயான்ல நபி அவர்கள் நினைவுபடுத்துறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரகண தொழுகை மிக நீண்ட அளவுல தொழ வைக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, பின்னாடி தொழுது அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அது மாதிரி ஒரு நீளமான தொழுகை நான் வாழ்நாள பார்த்ததில்லை, என் முதுகுத்தண்டு உடஞ்சிருமோ நாம் பயப்படுற அளவுக்கு நபி அவர்கள் ருக்குவையும் சரி சுஜூதையும் சரி மிக நீளமானதாக செய்தார்கள் என்பதை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. தொழுது முடிக்கிறாங்க ரசூலுல்லாஹ், மக்கள் மத்தியில உரை நிகழ்த்துகிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் ஒரு நபரை இதே மக்காவில் ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு நபரை நான் நினைவு கூறுகிறேன், அவரை இப்ப நரகத்துல பார்த்தேங்கிறாங்க ரசூலுல்லாஹ். யார் அவர் என்றால், ஹாஜிகள் பலர் ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் காலத்துக்கு முன்னாடியும் காஃபிர்கள் செய்து கொண்டுதான் இருந்தாங்க. அவங்கள்ட்ட அந்த அமல் இருந்தாலும் ஏகத்துவம் இல்லை. ஹஜ்ஜி செய்வதற்காக பல மக்கள் மக்காவை நாடி வரும் பொழுது இவரும் ஹஜ்ஜி செய்ய உள்ள வருவார். இவர் எதுக்காண்டி வருவார்? ஹஜ்ஜி செய்வதற்காக மக்காக்குள்ள வருவார். இவர் கையில ஒரு கைத்தடி ஒன்று வைத்திருப்பார். அது எப்படி இருக்குன்னு கேட்டால், அந்த அந்த வாக்கிங் ஸ்டிக்கு பொதுவாக வயதானவர்கள் பயன்படுத்துற மாதிரி முழுமையாக அது கம்பா இல்லாம அதனுடைய ஒரு பக்கம் மட்டும் வளைந்த ஒரு பொருளாக அது இருக்கும் அந்த கம்பு. அப்ப அந்த கம்பை வைத்து பயன்படுத்தி நடை நடப்பதற்கு பயன்படுத்துவதை போன்று காட்டிக்கொண்டு ஹாஜிகள் வரக்கூடியவர்கள் பைகளை வச்சிருப்பாங்க. உள்ள ஏதாவது பொருள், அவங்கள்ட்ட என்ன பெரிய பொருள் இருந்துற போகுது அப்படின்னா, ஒரு வழிபோக்கர்களாக இருப்பதற்கான உணவையோ தண்ணீரையோ அல்லது வேற ஏதோ ஒரு பொருளாதாரம், தங்கம் வெள்ளி மாதிரி எதையாவது ஒன்றை வைத்திருக்கலாம். இவர் என்ன செய்வாருன்னா, அந்த கொக்கி மாதிரி இருக்கிற பகுதியை வைத்து அந்த நபர்களுடைய ஹாஜிகளுடைய பைய வந்து பிடிச்சி இழுத்துருவார், எடுப்பார், திருடுவார். யாருக்கிட்டையாவது மாட்டிக்கிட்டார் அப்படின்னா தெரியாம பட்டுருச்சுன்றுவார். எப்படி வார்த்தை, யாராவது ஒருத்தர் டக்குன்னு திரும்பி பார்த்துட்டாரு, பைய எடுக்கிறது இல்ல தெரியாம கம்புல தெரியாம பட்டுருச்சு அப்படின்னு போய் பேசி நவுண்டுருவார். யாரும் பார்க்கலன்னா அந்த பை இவருக்கு சொந்தம், இவர் திருடி கொண்டு இருக்கிறார். இவரை நரகத்திற்குரிய நபராக நான் இப்போ பார்த்தேன் நாங்கள் சொல்ல. அவர் மௌத்தாயிட்டார், அவர் அறியாமை காலத்தில் மரணித்து விட்டார். ஆனா ரசூலுல்லாஹ் அவருடைய இணை வைப்பு குறிப்பிட்டிருக்கலாம், அவர் இஸ்லாத்துக்கு வரலங்கிறத குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், பிறருடைய பொருளை இவர் அபகரித்தார். அந்த அபகரிக்கிறதுல ஒரு ஹிக்மத்தை வர கையாண்டார். எந்த ஒரு நேரத்திலும் மாட்டிக்கவே கூடாது, மாட்டவும் இல்லை. மாட்டிருந்தான்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அவர் யாருக்கிட்டே அகப்படலை. இப்ப யார்கிட்ட அகப்பட்டுட்டாரு? அல்லாஹ் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அவர் நரகத்திற்குரிய நபராக இருக்கிறார் என்பதை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது அல்லாத இரண்டு சம்பவத்தை சொல்றாங்க. எல்லாமே இந்த ஒரு கிரகண தொழுகை பயான நடக்குது. இன்னொரு பெண்மணியை நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். முந்தைய காலத்தில் ஒரு இஸ்லாமிய பெண், அந்த பெண் என்ன செய்கிறார் என்றால் ஒரு பூனை ஒன்றை வளர்க்கிறாள். மார்க்கத்துல பூனை வந்து வளர்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு பிராணி. இந்த பூனையை பொறுத்த வரைக்கும் நம்ம வளர்த்து தான் உணவு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சில பிராணிகள் இருக்குது, நம்ம வளர்த்தாத அது வாழும், வாழ முடியும். நம்ம வளர்க்கல அப்படின்னா அந்த பிராணியால வாழ முடியாது. உதாரணத்துக்கு சொன்னா அந்த ஆடு மாடு மாதிரியான பிராணிகள், அது நாம வளர்க்கல அப்படின்னா, அல்லது வேற யாராவது வளர்க்கணும், யாருமே வளர்க்கல அப்படின்னா போதிய உணவை அதால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது. அது பல நேரங்கள்ல வந்து மரணத்தை அடைஞ்சிரும், ஓநாய்களுக்கு கடிபட்டு செத்துவிடும். அப்படி ஒரு நிலை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்துச்சு. சில பிராணி இருக்கிறத தன்னிச்சையே தன்னை தற்காத்துக் கொள்ளும், அது யாரும் காப்பாற்றணும் அவசியம் கிடையாது. அது தன்னையே தற்காத்துக் கொள்ளக்கூடிய இடத்துல இப்ப காடுகள் எல்லாம் எத்தனையோ பிராணிகள் வாழுது, தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளும். எந்த மனுஷனாவது போய் காப்பாத்துறான்னா கிடையாது.
பூனையை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையாக வாழக்கூடியது, யாருமே காப்பாற்றணும் அவசியம் கிடையாது. அது சாப்பாடு அதே தேடிக்கும், தண்ணீரை அதே தேடிக்கும். மனிதர்கள் காப்பாற்றணுங்கிற இடத்துல உள்ள பிராணி இல்லை. ஆனா ரசூலா அனுமதி கொடுக்குறாங்க, நீங்க எடுத்து வளர்க்கணும் என்ன பண்ணலாம், தாராளமா பூனை எடுத்து வளர்த்துக்கலாங்கிற மாதிரியான வார்த்தை நபி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய பெண் என்ன செய்கிறாள் என்றால் ஒரு பூனையை வளர்க்கிறாங்க. வளர்த்த என்ன செய்யணும்னா அந்த பிராணிக்கான பொறுப்பு நம்ம தான். வளர்த்த வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் நீங்க, அந்த பிராணிக்கு யாரு பொறுப்பு? நம்ம தான். நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒட்டகத்தை பட்டினி போட்டவர், சில பிராணிகளை பட்டினி போட்டவர் நாளை மறுமையினால் அந்த பிராணியை கொண்டு வருவார் கழுத்துல சுமந்து கொண்டு. அந்த பிராணி மக்ஷர் திடலிலே அவரை மிதித்து கொண்டு இருக்கும் அப்படின்னா சொன்ன செய்திகள் இருக்குது. இந்த பெண் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒண்ணு அந்த பிராணியை விட்டிருந்தாலாவது எங்கேயாவது போய் அதை ஏதாவது சாப்பிட்டு தன் வாழ்நாள கொஞ்ச காலத்தை கழிச்சிருக்கும். அதை எங்கேயும் விடாமல் கட்டியும் போட்டு இந்த பெண்ணும் எந்த விதமான உணவுகளையும் தராமல் பட்டினி போட்டே அந்த பூனையை அவள் கொலை செய்து விட்டாள். இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பூனை செத்தது ஒரு விஷயமா? ஒண்ணுமே கிடையாது. பூனைன்னா மனுஷ அளவுக்கு ஒரு முக்கியமான உயிரா அந்த பூமிக்கு தேவையும் கிடையாது. பூனைக்கு யாராவது வந்து சட்டம் வந்து கேட்க போறாங்களா, நியாயம் கேட்க போறாங்களா? கேட்க போறதும் கிடையாது. இப்ப சாதாரணமாக இறந்த ஒரு ஒரு பூனை அவ்வளவுதான். அல்லாஹ் இதை எப்படி பார்க்கறான்னா, இறந்தது பூனையா யானையாங்கிறது அவனுக்கு முக்கியம் இல்லை. நீ இறக்க வச்சதுக்கான காரணம் உன்கிட்ட இறக்க குணம் இல்லைங்கிறத காட்டியிருக்கிற, அதான் உண்மை. அது உன்னை கடிக்க வந்துச்சு, உனக்கு நோவினை தந்துச்சு, நான் கொன்னுட்டேன்னு பிரச்சனை இல்லை. ரசூல்லாவே சொல்றாங்க, உங்களுக்கு துன்பம் தரக்கூடிய ஜீவனை கொல்லுங்கன்னாங்க. பள்ளியை கொல்ல சொன்னாங்க, எலியை கொல்ல சொன்னாங்க, பாம்பை கொல்ல சொன்னாங்க. அதே மாதிரி வந்து ஒரு வகையான பருந்து வகையை நபி அவர்கள் கொல்ல சொன்னார்கள், தேளை கொல்ல சொன்னாங்க. எதெல்லாம் உங்களுக்கு ஃபவாசிக்காக தீங்கிழைக்கக்கூடியதாக இருக்கிறதோ அதை கொல்லுங்கள் என்று மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டிருக்க, தனி சட்டமா இருக்குது. அப்ப இது வந்து உனக்கு தீங்கும் தரல, உனக்கு தீங்கு தந்து கொண்டிருந்தா பிரச்சனை இல்லை. இப்ப இது எதை காட்டுதுன்னா உன்கிட்ட இரக்க குணம் இல்லைன்னு காட்டுது. இரக்க குணம் இல்லாத நீ எங்க போ, நரகம் போன்னு சொல்லி அல்லாஹ் நரகத்தில் தள்ளி விடுகிறான். அந்த பெண்ணையும் இதே கிரகண தொழுகையில் அல்லாஹ் எனக்கு நரகத்தை காட்டும் பொழுது அந்த பெண்ணையும் நான் நரகத்துல பார்த்தேன்னு நாங்க சொல்ல. இன்னொரு நபர் யாருன்னா ஒரு சொர்க்கவாசி. அது ஒரு பெண்மணியாக சில அறிவிப்புகள்ல வருது, சில அறிவிப்புல ஆண் என்ற விதத்துல வருது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெண்மணி விபச்சாரத்தை தொழிலாக செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணி. இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹ் வந்து மனிதர்களுடைய ஒழுக்க ரீதியான தவறுகள்ல ஒரு பாவத்தை கடுமையா பார்க்கறான்னா அது விபச்சாரம் தான். எத்தனையோ ஒழுக்க ரீதியான பாவங்கள் இருக்குது. ஒருத்த பொய் பேசுறான், திருடுறான், அதே மாதிரி வந்து புறம் பேசுறான், கோல் மூட்டி விடுறான், அவதூறு பேசுறான், அப்படி நிறைய ஒழுக்க ரீதியான பாவம் இருக்கு. இருக்கிற ஒழுக்க ரீதியான பாவங்கள்லயே மிக மோசமாக கடும் பார்வையில பார்க்கக்கூடியது இந்த விபச்சாரத்தை பார்க்கிறான். அதையுமே நபி அவர்கள் அந்த கிரகண தொழுகைகளை தான் நினைவுபடுத்துறாங்க. யா உம்மத்த முஹம்மத், முஹம்மதுடைய சமுதாயத்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விபச்சாரத்தை உங்களுக்கு தடுத்திருக்கிறான், அதை கடுமையான முறையில் நம் அருமை நாளில் அது குறித்து விசாரிப்பான் என்கிற விதத்தில் நபி அவர்கள் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அப்படி ஒரு பாவத்தை வாடிக்கையாக செய்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி, அவங்க ஒரு பகுதியில கடந்து போறாங்க.
ஒரு கிணற்றை பார்க்கறாங்க, தண்ணீர் தேவை. அவங்க கிணற்றுக்குள்ள இறங்குறாங்க. தன்னுடைய காலணியிலிருந்து தோளால் தைக்கப்பட்ட காலணி, அந்த செருப்புல தண்ணீரை எடுக்கிறாங்க, குடிக்கிறாங்க, மேலே ஏறியாச்சு. மறு அங்க அந்த இடத்துல ஒரு நாயை ஒன்றை பார்க்கிறாங்க. அது நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு தாகத்தால் ஈரமான மணலை நக்கி கொண்டிருக்கிறது. இந்த பெண்ணுடைய வாழ்க்கையில எவ்வளவோ பல தீமைகள் இருந்தாலும் ஒரு சின்ன இரக்க குணம், ஒரு சாதாரண இரக்க குணத்தை வெளிப்படுத்துறாங்க. அந்த நாய் என்ன செய்யும்? அந்த நாய்க்கு வந்து கை கால் ஏறி நடக்கிற மாதிரி எல்லாம் வாய்ப்பு இருந்தா கீழே இறங்கி போய் தண்ணி குடிக்கும். நமக்கு இருக்குது, அந்த நாய்க்கு இல்லையே அப்படின்னு மறுபடியும் கீழே இறங்குறாங்க, தண்ணீரை எடுக்கிறாங்க, நாய்க்கு பருக கொடுக்குறாங்க, கிளம்பிட்டாங்க. நாயை கூட்டலாம் போல. நாய்க்கு வந்து என்னன்னா அதை பாதுகாக்கிறதுக்கான முகாம்ல எல்லாம் அடைக்கல, சாப்பாடெல்லாம் கொடுக்கல. தண்ணி தாகத்துல நாய் இருந்திருக்குது. இப்ப தண்ணி நம்ம கொடுப்போம். அடுத்த தேவை இருந்துச்சுன்னா அது அல்லா நாடுனா அவன் எங்கனாலும் வச்சு கொடுத்துருவான். நம்ம நம்மளை இப்ப வச்சு தண்ணி கொடுத்த மாதிரி வேற ஒரு ஆளை வச்சு உணவு கொடுப்பான், வேற ஒரு நபரை வச்சு வாழ வைப்பான். நமக்கு என்ன வேலை இப்போ? தண்ணி தாகத்துல இருக்கு, தண்ணியை கொடுப்போம்னு முடிவு எடுக்கிறாங்க. தண்ணியை கொடுத்து கடந்து போயிட்டாங்க. இந்த பெண் செய்த விபச்சாரம் என்கிற குற்றத்தோடு ஒப்பிடும்போது நம்ம பார்வையில இதெல்லாம் ஒரு நன்மையே கிடையாது. நம்ம என்ன கேட்போம்? ஒரு மனுஷனா நீங்க இருந்து பாருங்களேன், நான் அதாவது ஒரு யதார்த்தமாக இதை விசாரிக்கிற இடத்துல உள்ள மனிதராக இருந்து பார்த்தா அதுக்காக நீ விபச்சாரம் பண்ண நியாயமான்னு நம்ம கேட்போம். நீ நாய்க்கு தண்ணி கொடுத்துட்டா நீ நூறு நாயை வளர்த்துட்டு கூட போ, அதுக்காக நீ விபச்சாரம் பண்ணலாமா அப்படின்னு நம்ம விசாரிப்போம். அல்லாஹ்வுடைய விசாரணை தோரணை எப்படி இருக்குன்னு கேட்டா, இவ்வளவு இரக்க குணப்படக்கூடிய நபரா நீ, அந்த இரக்க குணத்துக்காக உன்னுடைய பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன் என்று இறைவன் நாளை மறுமை நாளில் அந்த பெண்ணுக்கு சுவனத்தை வழங்குகிறான் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தி இந்த மூணுமே ஒரே அடிப்படையை கொண்டது. இரக்க குணத்தை நீங்க காட்டினீங்கன்னா அது நாய்க்கே காட்டினா நீங்க சொர்க்கம் பெறலாம். இரக்க குணத்தை காட்டலைன்னா மனுஷனுக்கு காட்டலைன்னாலும் சரி, பூனைக்கு காட்டலைன்னாலும் சரி, நீங்க நரகம் பெறலாம். நீங்க இரக்க குணத்தோடு வாழ போறீங்களா இல்லையாங்கிறதான் அல்லாஹுடைய திருத்தூதர் அவர்கள் இந்த கிரகண தொழுகையினுடைய பயானில் நினைவுபடுத்துறாங்க. மூணு முக்கியமான சம்பவத்தை சொல்லுகிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே மனிதர்கள், அதில் குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் அதிகம் அதிகமாக தன் உள்ளத்தை நெகிழ வைக்க வேண்டிய ஒரு பண்பு என்னவென்றால் அது இரக்க குணம். வேற வேற பண்பு நம்மகிட்ட இருக்குதோ இல்லையோ எல்லாத்தையும் வளர்த்துக் கொள்ளணும், எல்லா நல்ல பண்புகளையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இரக்க குணம் இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காகவே அல்லாஹ் நரகத்தை தூக்கி எறிஞ்சிருவான். நபி அவர்கள் சொன்னார்கள், மன்லா எருஹம் லா யுர்ஹம், கருணை காட்டாதவனுக்கு கருணை காட்டப்படாது. என்கிட்ட இருந்து நீ கருணை எதிர்பார்க்கிற, அல்லாஹ் என் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடணும், என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பணும், என் பாவத்தை எல்லாம் கண்டுகொள்ளவே கூடாது அப்படின்னு என்கிட்ட இருந்து இரக்கத்தை கருணை நீ எதிர்பார்க்கிற. நீ காட்டினியான்னு அல்லாஹ் மறுபடியும் நம்மகிட்ட கேட்பான், நீ காட்டினியா? உன் தாய் தந்தைக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, கணவனுக்கு, குடும்பத்தாருக்கு, உன் அல்லாதவர்களுக்கு, மனிதர்களுக்கு, மனிதர் அல்லாதவர்களுக்கெல்லாம் நீ இரக்கத்தை காட்டினியா அப்படிங்கிறத இறைவன் நம்மிடத்தில் விசாரிப்பான். அப்ப எல்லா நேரங்களிலும் ஒரு இரக்க குணத்தை வெளிப்படுத்துகிற இடத்துல இருக்கணும். நம்ம வீட்டு பிராணியை காப்பாற்றுவதை போன்றுதான், நம்முடைய பொருட்களை பாதுகாப்பதை போன்றுதான், நமக்கான சொத்துக்களை சேமிப்பதை போன்றுதான் பிற மனிதர்களையும் பார்க்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. நபி அவர்கள் சொன்ன ஒரு அழகிய வார்த்தை, லா யுக்மினு அஹதுக்கும், உங்களில் எவருமே நம்பிக்கை கொண்டவர் அல்ல உங்களுக்கு விரும்பியதை உங்கள் சகோதரனுக்கு நீங்கள் விரும்பாதவர். நான் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி எல்லாரும் நிம்மதியா இருக்கணும். நான் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும். நான் குழப்பங்களற்ற மனக்கவலையற்ற ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிற மாதிரி எல்லாரும் குழப்பங்களற்ற மனக்கவலையற்ற வாழ்க்கை வாழணும்னு நினைக்கணும். மொத்தத்துல என்ன நான் எப்படி பார்க்கிறேனோ மக்களை நான் அப்படி பார்க்கணும். என் வீட்டு பொருளை நான் எப்படி பார்க்கறேனோ மக்கள் பொருளை அப்படி பார்க்கணும். என்னுடைய பிராணிகளை நான் எப்படி பார்க்கறேனோ சமுதாயத்தில் வாழக்கூடிய இன்ன பிற ஜீவராசிகளையும் அப்படி பார்க்கணும். அது போன்ற ஒரு இரக்க குணத்தை நாம் வெளிப்படுத்துவோமே ஆனால் நாம் சுவனத்திற்குரியவர்களாக மாறிவிடுவோம். ஒருவேளை இரக்க குணம் அற்றவர்களாக நாம் இருப்போமே ஆனால், மனிதர்களுக்கு தெரியாது, கூட பழகிறவங்களுக்கு இவர் இரக்க குணம் உள்ளவரா இல்லையாங்கிறத அதனால உள்ளத்தை பழந்தா காட்ட முடியும். இரக்க குணம் உள்ளவர்னா இந்த மத்த நம்முடைய நெற்றியில வந்து ஸ்க்ரோலா ஓடிக்கிட்டு இருக்கும், இவர் இரக்கம் உள்ளவர் தெரியாது. சாகர வரைக்கும் நம்ம இரக்கம் உள்ளவர்னு பேரை எடுத்துட்டு கூட மறுமை நாள்ல அல்லாஹ் கிட்ட பிடிபட்டு விடுவோம். அப்ப அதை உணர்ந்து எல்லா தருணங்களிலும் குடும்ப உறுப்பினர்கள்ல இருந்து அண்டை வீட்டார்கள் இருந்து எல்லோருக்கும் இரக்க குணத்தோடு செயல்படக்கூடிய நன்மக்களாக வாழ்ந்து மரணிப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹ்.